தூத்துக்குடி அருகே உள்ள புதுக்கோட்டை மின் பிரிவு அலுவலகத்தில் பணிபுரியும் இளநிலை மின் பொறியாளர் தேவ சுந்தர்ராஜ் என்பவர் மின் இணைப்பிற்காக மின் கம்பங்கள் நடுவதற்கு பொதுமக்களிடம் பணம் கேட்டு பேரம் பேசும் வீடியோ தற்போது வைரலாகியுள்ளது. தமிழ்நாடு மின்சார வாரியம் சார்பில் வீடுகளுக்கு மற்றும் தொழிற்சாலைகளுக்கு புதிதாக மின் இணைப்பு பெறுபவர்கள் தங்கள் பகுதிக்கு மின் இணைப்பை கொண்டு வருவதற்கான மின்வாரியத்திடம் மனு செய்து அணுகும் போது மின்வாரியமே மின்கம்பங்களை பணியாளர்களை கொண்டு நட்டு மின் இணைப்பு வழங்க வேண்டும். இதற்காக பொதுமக்களிடம் எந்தவித பணமும் வசூலிக்க கூடாது என்ற உத்தரவும் உள்ளது. மேலும் இதற்கான உத்தரவை தூத்துக்குடி மின் பகிர்மான மேற்பார்வை பொறியாளர்களாக உள்ள குருவம்மாள் வழங்க வேண்டும். ஆனால் அவர் இதற்கு முறையாக அனுமதி வழங்காமல் இழுத்தடித்து வருவதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் தூத்துக்குடி அருகே உள்ள புதுக்கோட்டையில் உதவி மின் பொறியாளர் அலுவலகம் உள்ளது. இங்கு இளநிலை மின் பொறியாளராக தேவ சுந்தர்ராஜ் என்பவர் பணிபுரிந்து வருகிறார். இளநிலை மின் பொறியாளர் தேவ சுந்தர்ராஜ் மின் பொறியாளர் அலுவலகத்திற்கு வந்த ஒரு மின் நுகர்வோரிடம் மின் இணைப்பிற்காக மின்கம்பம் நட்ட வண்டி வாடகை மற்றும் லேபர் கூலி என சுமார் இரண்டாயிரம் முதல் ஏழாயிரம் வரை செலவாகும். எனவே அதற்குரிய செலவு தொகையை வழங்க வேண்டும். ஏற்கனவே தான் கையிலிருந்து பணம் போட்டு பல பகுதிகளில் மின்கம்பம் நட்டியுள்ளதால் தனக்கு கைப்பிடித்தம் ஏற்படுகிறது என கூறும் அவர், பேசிய பணத்தை கொடுத்தால் உங்களுக்கு மின்கம்பம் நடப்படும், இல்லை என்றால் இங்கிருந்து கிளம்பவும் என வெளிப்படையாக கூறும் வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
லேபருக்கு ஏழு பேர் வருவாங்க. அதுக்கு ஒரு ஐயாயிரரூவா வந்துடும். ஏன்னா மீதிக்கு நான் வேறு இடத்துக்கு வேலைக்கு அனுப்பிடுவேன். ஆமாம், இதை ஒரு ரெண்டாயிரத்தை மட்டும் தாங்க, இப்போ நான் கொடுத்துருந்தேன்.
எனக்கு நட்டி முடிங்க, ஏழாயிரத்தை கையில் வாங்கிக்கோங்க.
சரி, நீங்கள் போங்க. நான் நட்டி நட்டுற அன்னைக்கு நீங்கள் கொடுத்துருங்க. நீங்கள் போயிட்டே இருங்க, நான் இவங்களை அனுப்பி விட்ருந்தேன்.
சார் நிப்பாட்டுங்க.
இல்லை இல்லை வேண்டாம், நீங்கள் கொடுக்கவே வேண்டாம்.
இல்லை
போல் இறக்குன மாதிரி இருக்கட்டும். நான் எங்கள் ஆளை வச்சு முடிச்சிடுறேன். நீங்கள் செலவே கிடையாது, செலவே கிடையாது.
இல்லை சார், நமக்கு அவசரம்.
எங்கள் ஆளை வச்சு முடிச்சிருந்தேன். இவங்களுக்கு வேறு.
சரி, நான் வாங்கிக்கங்க.
சி இந்த ராஜா சிங் இருக்குல்ல, அதுவும் அடுத்தாப்புல உள்ளதும் அந்த ஏழு போலும் ஆறு போலும் எடுத்த ஸ்கெட்சு இவங்களை போய் போல் நட விட்டுரும். ஏன்னா ஒரே ஆள்கிட்ட விடும்போது இந்த ஒரு போலுக்காக வேண்டி போட்டு கை நட்டோம். நேற்று இப்படி உங்களால் ஒரு வேலைக்கு போய் எனக்கு மூவாயிரம் ரூபா கையிலேருந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் இதுக்கே நான் நட்டின பிறகு தரண பிறகு வேண்டாம்.